வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. மூட்டை மூட்டையாக தற்பொழுது கைப்பற்றப்பட்ட பணம், ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுகிறாரா? ஏற்கனவே பல வழக்குகள் திமுகவின் அமைச்சர்களது பெயரில் இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் 2 ஆண்டுகளில் திமுகவின் ஆட்சி முடிவடைய போகிறது. அதற்கு முன்பாகவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கைது செய்துவிட்டால் சென்னையில் கலவரம், மற்ற முக்கிய மாநகரங்களில் கலவரம் நடைபெறலாம் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இதனால் சென்னை மட்டுமல்ல, மிகப்பெரிய தமிழக மாநகரங்களில் துணைப்படை இராணுவமும் குவிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களது பினாமிகளது பெயர்களை தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் உண்மையான குற்றவாளிகளை கைப்பற்றியிருப்பதாகவும் இவர்கள் தீவிரமடைந்த பினாமிகளாக இருக்கலாம் என்றும் சொத்துக்கள் அனைத்தும் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இடங்கள் அனைத்தும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு தெரிந்துவிட்டதாகவும் மூட்டை மூட்டையாக பணங்கள் கைப்பற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இது பார்க்கப்படுவதாக செய்திகளும் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் இன்று இரவிற்குள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திமுகவில் உள்ள மிக முக்கியமான அமைச்சர்களின் பினாமிகளது வீட்டிற்கும் உறவினர்களது வீட்டிற்கும் சோதனைகள் நடத்தப்படும் பட்சத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக கைது செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஸ்டாலின் அவர்கள் பொம்மை முதல்வராகத்தான் செயல்பட்டு வருகிறார். அமைச்சர்களது கட்டுப்பாட்டில்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் அமைச்சர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு விட்டால் ஏற்கனவே 7 முதல் 14 அமைச்சர்கள் வரை நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கிறது. அதில் குறிப்பாக முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய Duraimurugan, K N. Nehru, Ponmudi, Thangam Thennarasu, KKSR Ramachandran இவர்கள் மீதும் வழக்கு பதிவுகள் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் கைது செய்வதற்கான சூழல் உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அவரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற ஆவணங்களின் அடிப்படையில் தான் தற்பொழுது மற்ற அமைச்சர்களது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்த உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. சோதனையின் முடிவில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றப்படக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இதனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு செய்தியும் வெளியாகியிருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.